அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தக்காளி சீசன், ரொம்பவே விலை மலிவாக கிடைக்கிது. பொழுதுக்கும் தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, தக்காளி சாதம், அந்த மாதிரி தக்காளி ஜூஸ்னு செஞ்சுறதை விட ஒரு தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு அதிலேயே சேர்த்து போட்டு ஒரு 4 மணி நேரம் அரிசி ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன தக்காளி 3 தக்காளி எடுத்து அலசிட்டு பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வரமிளகா காரத்துக்காக 2 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்க்கும் பொழுது தோசைக்கு நல்ல கலர் கொடுக்குன்றதால நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் உங்களுக்கு விருப்பப்பட்டால் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஊற வச்சுக்கணும். இது கூடவே ஒரு சின்ன வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து உரித்து அலசிட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். இது ஜீரகம் சேர்க்கறதால இதில் இஞ்சி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது எல்லாமே சுவையை கூட்டும், செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லதுன்றதால பச்சையாகவே அப்படியே ஜீரகத்தையும் சேர்த்துருக்குறேன். நான் இப்போ இதை மிக்சியில் தான் அரைக்க போகிறேன், குறைவான அளவுன்றதால. அதனால் தக்காளியை கட் பண்ணி எடுத்து இப்போ நான் கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கிறதால மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு மிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். இது எதுக்காகனாக்கா அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படுன்றதுக்காக. அது கூடவே வெங்காயம், தக்காளி, ஊற வச்ச அரிசி, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே டைமில் அப்படியே அரைச்சிக்கலாம். நீங்கள் அதிக அளவில் ஊற வச்சிங்கன்னா கிரைண்டரை பயன்படுத்தி அரைச்சிக்கலாம். தேவையான உப்பும் இந்த சமயத்திலேயே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இதில் தக்காளி இருக்கிறதால நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அப்பப்போ வந்து ஒத்தாப்பில் தள்ளி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தேவைப்படும் போது தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். உப்பை வந்து இந்த பதத்திலே செக் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு இப்போ வந்து நம்ம இதில் கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை இதை வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கும்போது இந்த தோசைக்கு நல்ல மணம் கொடுக்கும். இதுதான் வந்து இந்த இதுக்கு ரொம்ப ஹைலைட்டுன்னே சொல்லலாம். இதை மாவை வந்து அப்படியே புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே உடனேவே நம்ம இதில் தோசை ஊற்றிக்க முடியும். தோசை பதத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு நல்லா சூடு ஏறினதும் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தோசை மாவை எடுத்து நார்மலாக நம்ம தோசை வார்க்கிற மாதிரியே இந்த தக்காளி தோசை மாவையும் தோசை வார்த்துக்கலாம். ரொம்ப மெலிசாக வேணுன்றவங்க கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம். இல்லை ஊத்தப்பம், தக்காளி ஊத்தப்பம் மாதிரி வேணுன்றவங்க கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கரைச்சிக்கலாம், திக்காக கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ தோசை ஊற்றிருக்கிறேன். இதை 2 பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஒரு கார சட்னி வேணும் செய்யலாம் வெங்காயத்தை பயன்படுத்தி, இல்லை தேங்காய் சட்னி கூட சுவையாக தான் இருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை வாசனையோட மணக்க மணக்க தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் திக்காக வார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸில் கூட வச்சு வேலைக்கு போகிறவங்களோ ஸ்கூல் போகிறவங்களோ எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு அதிகமாக எண்ணெயும் தேவையில்லை. அதனால் டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.